அனைவருக்கும் வணக்கம். இப்போ நீங்கள் வீடியோவில் பார்த்துட்டு இருக்க இந்த லே அவுட் வந்து எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சேலம் டு ஆத்தூர் தேசிய நெடுஞ்சாலையில் மேட்டுப்பட்டி டோல் பிளாசாவுக்கு அரை கிலோமீட்டர் முன்னாடி பைபாஸ்லேருந்து ஒரு 300 மீட்டர் தொலைவில் உங்களுக்கு இந்த வீட்டுமனை பிரிவு அமைஞ்சிருக்குங்க. இந்த வீட்டுமனை பிரிவில் வந்து பார்த்திங்கன்னா டிடிசிபி என்ற ரேரா அப்ரூவல் இருக்குங்க. வீட்டுமனை பிரிவை சுற்றிலும் பார்த்திங்கன்னா உங்களுக்கு கம்பி வேலி அமைச்சு கொடுத்துருக்காங்க. வீட்டுமனையை சுற்றிலும் உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா தோட்டம் துறவுகளோட உங்களுக்கு ஒரு இயற்கை எழில் சூழ்ந்த இடமா இருக்கும். ஏன்னா சிட்டிக்குள்ளே வந்து ஒரு பொல்யூஷனான ஒரு நாய்ஸ் பொல்யூஷன், ஏர் பொல்யூஷனோட உங்களுக்கு ஒரு வாழ்க்கையை ரன் பண்ணிகிட்டு இருக்கோங்க. நிறைய பேர் வந்து பார்த்திங்கன்னா ஒரு சிட்டிக்கு அவுட்டரில் இந்த மாதிரி நேச்சரான சரௌண்டிங்கில் வந்து நம்ம வீடு கட்டி வசிக்கணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு பிளானில் பார்த்துட்டு இருப்பீங்க. அவங்க எல்லாருக்குமே இந்த வீட்டுமனை பிரிவு வந்து ரொம்பவே பிடிச்சதாக இருக்கும். இந்த வீட்டுமனை பிரிவில் தார் சாலை எல்லாமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 30 அடி அகலத்தில் கொடுத்துருக்காங்க. தார் சாலையோட ரெண்டு பக்கமும் உங்களுக்கு காங்கிரீட் ட்ரைனேஜ் அமைச்சு கொடுத்துருக்காங்க. ஒவ்வொரு வீட்டு மனைக்கும் பார்த்தீங்கன்னா குடிநீர் குழாய் அமைச்சு கொடுத்துருக்காங்க. நீங்கள் வீடு கட்டி உடனே குடியேறீங்க அப்படின்னா நம்ம வீட்டு மனையிலேருந்து பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பஞ்சாயத்து டேங்க் இருக்குங்க. நீங்கள் பஞ்சாயத்தில் எழுதி கொடுத்து உடனடியாக வந்து நீர் இணைப்பும் வந்து நீங்கள் வந்து அமைச்சிக்கலாம். ஒவ்வொரு தெருவுக்கும் பார்த்தீங்கன்னா ஈபி கம்பமும் கொடுத்துருக்கோம். அதனால் நீங்கள் மின் இணைப்பு இணைக்கிறதுக்கு உங்களுக்கு வந்து ரொம்பவே ஈஸியாக இருக்குங்க. தெரு விளக்கு கொடுத்துருக்கிறதுனால உங்களுக்கு இரவில் கூட பார்த்தீங்கன்னா பகல் மாதிரி வெளிச்சத்தோடு இந்த வீட்டுமனை பிரிவு காட்சி அளிக்குங்க. இவ்வளோ வசதிகளோட டிடிசிபி ரேரா அப்ரூவலோட இந்த வீட்டுமனை பிரிவோட விலை என்ன அப்படின்னு தெரிஞ்சுக்கணும்னா உடனடியாக ஸ்க்ரீனில் இருக்க நம்பரை தொடர்பு கொள்ளுங்க. பைபாஸில் வந்து பார்த்தீங்கன்னா அந்த வீட்டுமனை பிரிவிலிருந்து உங்களுக்கு பைபாஸில் இருக்க வீட்டுமனை பிரிவு எல்லாமே குறைந்தபட்ச விலை வந்து 2500லேருந்து 3500 வரைக்கும் சேல் பண்ணிகிட்ருக்காங்க. ஆனால் இது 2500 அப்படிங்கிறதுலேருந்து பாதி விலையில் நம்ம வந்து கொடுத்துட்ருக்கோம். எக்ஸாக்டான விலையை தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா உடனடியாக ஸ்க்ரீனில் இருக்க நம்பரை தொடர்பு கொண்டு நீங்கள் எக்ஸாக்டான விலையை கேட்டு நீங்கள் என்றைக்கு வந்து சைட்டை விசிட் பண்ணுறீங்க அப்படிங்கிற தகவலையும் நீங்கள் சொல்லிக்கோங்க. அது மட்டும் இல்லாமல் அந்த லேஅவுட்டை பற்றின வேறு ஏதாவது தகவல் வேணும் அப்படின்னாலும் கேட்டு தெரிஞ்சுக்கோங்க. கேட்டு தெரிஞ்சுக்கிட்டு நீங்கள் ஒரு தெளிவான மைண்ட் செட்டோட அந்த இடத்த வந்து பார்த்தீங்க அப்படின்னா 100% உங்களுக்கு பிடிக்கும் அப்படிங்கிறதுல எந்த ஒரு சந்தேகமும் இல்லைங்க. இந்த மாதிரி ஒரு இடத்துல நீங்கள் முதலீடை செலுத்தும் போது கண்டிப்பாக ஒரு 2-3 வருடங்கள்லேயே நீங்கள் செலுத்தக்கூடிய முதலீடு பார்த்தீங்கன்னா பல மடங்கு உங்களுக்கு வந்து விலை உயர்ந்து உங்களுக்கு லாபத்தை கொடுக்கும் அப்படிங்கிறதுல எந்த ஒரு சந்தேகமும் இல்லை. அப்படி இல்லாமல் நீங்கள் வீடு கட்டி குடியேறக்கூடிய ஒரு கனவுல இருந்தீங்க அப்படின்னாலுமே இந்த இடம் உங்களுக்கு சூட்டபுளாக இருக்கும். ஏன்னா எவ்வளோ குடியிருப்புகள் இருக்கும் பாருங்க. வீட்டு மனையை சுற்றிலும் குடியிருப்புகள், அது மட்டும் இல்லாமல் இயற்கை எழில் சூழ்ந்த இடமா இருக்கிறதுனால உங்களுக்கு ரொம்பவே அருமையான ஒரு மைண்ட் செட்டை இந்த இடம் கொடுக்குங்க. மிஸ் பண்ணிடாதீங்க, உடனடியாக வந்து பார்வையிடுங்க. உடனடியாக ஸ்க்ரீனில் இருக்க நம்பரை கால் பண்ணி விலையை கேட்டு தெரிஞ்சுக்கோங்க. நன்றி, வணக்கம்.